தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திரு பசுபதிநாத் முக்திநாத் நேபாள் தரிசனம், அதைத் தொடர்ந்து காசி தரிசனம் செல்வதற்காக பயணமாக நெய்வேலி, கள்ளக்குறிச்சி, பல்வேறு திருத்தலங்கள், பாண்டிச்சேரி, ஓசூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட பல்வேறு திருத்தலங்களிலிருந்து அடியார் பெருமக்கள் இப்பொழுது சுமார் நூறு அன்பர்கள் நேபாள் நோக்கி பயணம். அந்த வகையிலே இரண்டு நாள் பயணமாக புகைவண்டியில் சென்று கொண்டிருக்கிறோம். இப்பொழுது பாண்டிச்சேரி புதுவை நம்மளுடைய ஜெய்சங்கர் ஐயா ஓதுவார் ஐயா அவர்களுடைய தலைமையில் இப்போ சில பாடல்களை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அந்த வகையிலே ஞானசம்பந்த பெருமான் அருளிய மந்திரமாவது நீர் என்று துவங்குகிற திருநீற்று பதியத்தினுடைய முதல் பணுவலும் நிறைவு பணுவலும் பாடியருள வேண்டுகிறேன். யாருடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
ஆகம்பெண்ணுரு ஆனாய் போற்றி.
ஞானசம்பந்த பெருமான் அருளிய காந்தாரப்பண்ணில் அமைந்த திருநீற்று பதிகம் பாடியருள்க.
மந்திரமாவது நீரே, வானவர் மேலது நீரே, சுந்தரமாவது நீரே, துதிக்கப்படுவது நீரே, தந்திரமாவது நீரே, சமயத்தில் உள்ளது நீரே, செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே, ஆற்றல் அடல் விடையேறும்
ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழின் நிலாவும்
பூசுரன் ஞான சம்பந்தன்
தேதிக்கண்ணன் உடல் ஊற்ற
தீர்ப்பினியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே.
சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே, வல்லவர் நல்லவர் தாமே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நாவுக்கரசு பெருமான் அருளி செய்த காந்தார பஞ்சமத்தில் அமைந்த சொற்றுணை வேதியன் என்று துவங்குகின்ற பாடல் நம்முடைய யாத்திரை சிறப்பாக அமைய வேண்டும், அஞ்செழுத்து நமக்கு எப்பொழுதும் துணையாக இருக்க வேண்டும் என்ற நிலையில் இந்த பாடலை அருளுமாறு கேட்டுக்கிறேன். ஐயா ஓதுவார் ஐயா படிக்க முதல் ரெண்டு வரி, அடுத்த ரெண்டு வரி நாம் படிக்கணும். பண் வந்து காந்தார பஞ்சமம். முதல் பாடலும் நிறைவு பாடலும் பண் முறைப்படியும் முதல் காலத்திலும், அடுத்த பாடல்கள் நேரம் கருதி இரண்டாம் காலத்திலும் படிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருச்சிற்றம்பலம். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ கட்டுணை பூட்டியோர்
கடலில் பாய்ச்சேனோ நற்றுணையாவது நமச்சிவாயவே.
பூவினு கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினு கருங்கலம் அரணஞ்சாடுத
கோவினு
கருங்கலம் கோட்டம் இல்லது ஆவினு கருங்கலம் நமச்சிவாயவே.
விண்ணுற அடுக்கிய விரைந்த வழல் உண்ணிய புகிலால் ஒன்றும் இல்லையா.
பண்ணிய
உலகில் பயின்ற பாவத்தை நன்னி நின்றறுப்பது நமச்சிவாயவே.
இடுக்கண்பட்டிருக்கினும் இறந்து யாரை விடுக்கற்பிரான் என்று வினவுவோமல்லோ.
அடுக்கற்கே கிடக்கினும் அருளினாம்
நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே.
எந்த நீர் அருங்கலம் விரதிகட்கெல்லாம் அந்தனர் கருங்கலம் அருமறை அரங்கம்.
திங்களுக்கு அருங்கலம் திகழும் நீள்முடி அங்களுக்கு அருங்கலம்
நமச்சிவாயவே.
தலமிலன் சங்கரன் சார்ந்தவர் கல்லால் நலமிக நாள்தோறும் நல்குவான் நலன்.
குலமிலர் யாரிலும் குலத்திற்கு ஏற்போது நலமிக கொடுப்பது நமச்சிவாயவே.
வீடினார் உலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினார் என்னை கூடி சென்றலோ.
ஓடினேன் ஓடி சென்று உருவம் காண்டல் நாடினேன் நாடிட்டு நமச்சிவாயவே.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது.
பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
நெறியாகிய முதல்வன் முக்கண்ணன் தன்னெறியே சரணாதல் திண்ணமே.
அந்நெறியே சென்ற அந்த அனைவர்க்கெல்லாம் நன்னெறியா
நெறியாந்தவர்க்கெல்லாம் நன்னெறியாவது நமச்சிவாயவே.
மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்தன் திருந்தடி கை
அதோர் பாகத்தன் பூப்பினை திருந்தடி பொருந்த கை தோழ பிணை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்தவல்லார் தமக்கு இடுக்கண்ணில்லையே.
நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்தவல்லார் இடு கண்ணில் மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்தம் கூப்பினை
கூப்பினை திருந்தடி பொருந்த கை தோழ ஆப்பினை தழுவிய நமச்சிவாய பத்தை ஏத்தவல்லார் தமக்கு இடுக்கண்ணில்லையே. முத்தா முத்தா முத்தி தரவா
ஏழாம் திருமுறை சுந்தர பெருமான் அருளிய ஒரு பாடலில் முதல் ஒரு பணுவல். பண் வந்து பழம் பஞ்சுரம். ஆ தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் திருவாலங்காடு முத்தாமுத்தி தரவல்ல.
ம்
திருச்சிற்றம்பலம். முத்தாமுத்தி தரவல்ல முகிழ்வன் முளையால் உமை பங்கா சித்தா சித்தே திறங்காட்டும் சிவனே தேவர் சிங்கமே.
பத்தா பத்தர் பலர் போற்றும் பரமா பழைய நூல்மேய அத்த ஆலங்காடாவும் அடியார்க்கடியேனாவேனே.
பொய் நம்ம கஷ்டப்பட்ட சித்தர் பலரேத்தும் பரமன் பழைய நூர்மேய அத்தன் ஆலங்காடன் தன் அடிமை திறமே அன்பாகி.
சித்தர் சித்தம் வைத்த புகழ் சிறுவன் ஊரன் உன் தமிழ்கள் பத்தும் பாடியாடுவார் பரமன் அடியே பணிவாரே.
நாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சுந்தர பெருமான் அருளிய முதல் பணுவல், முதல் ப பதிகம் இந்தளம் பண்ணில் அமைந்தது. அற்புதமான அந்த பதிகத்தை பாடி அருளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
பித்தா பிறை சூடி பெருமானே அருளாலா எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை.
வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அத்தா உனக்கு
தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அத்தா உனக்காலாய் அல்லேன் எனலாமே.
அல்லேன் எனலாமே.
நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனத்துன்னை பேயாய் திரிந்தேத்தேன் பெறலாக அருள் பெற்றேன்.
ஏயார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் ஆயா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே.
மண்ணே மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை பொன்னே மணிதானே வைரமே பொருதுந்தே.
மின்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அன்னே உனக்காலாயினி அல்லேன் எனலாமே.
முடியேன் இனி பிறவேன் பெரின் மூவேன் பெற்ற மூர்தி கொடியேன் பல பொய்யே உரைப்பேனை குறிகொள்ளி.
செடியார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அடிகேல் உனக்காலாயினி அல்லேன் எனலாமே.
பாதம் பணிவார்கள் பெரும் பண்டம் அது பணியாய் ஆதன் பொருளானேன் அறிவில்லேன் அருளாளா.
பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் ஆதி உனக்காலாயினி அல்லேன் எனலாமே.
தன்னார் மதி சூடி தழல் போலும் திரள் மேனி என்னார் புறமூன்றும் எரி உண்ண நகை செய்தாய்.
மன்னார் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அண்ணா உனக்காலாயினி ஆளே எனலாமே.
வானாய் ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய் வானாய் நிழலானாய் கடலானாய் மலையானாய்.
ஏனார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் ஆனாய் உனக்காலாயினி அல்லேன் எனலாமே.
எட்டார் புறமூன்றும் எரியுண்ண சிலை தொட்டாய் தேற்றாதன சொல்லி திரிவேனோ செக்கர்வான் நீர்.
ஏற்றாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் ஆற்றாய் உனக்காலாயினி அல்லேன் எனலாமே.
காரூர் மழுவால் வளனேந்தி மறைவோதி மங்கை பங்கா தொழுவார் அவர் துயராயின் தீர்தல் உனதொழிலே.
செல்வார்
வாழ்வெண்ணை நல்லூர் அருத்துறையுள் உனக்காளா இனி அல்லேன் எனலாமே.
ஆரூர் புனல் எய்தி கரை கள்ளி திரை கையால் பாரூர் புகழெய்தி திகழ் பன்மாமணி உந்தே.
சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருத்துறையோள் ஆரூரன் எம் பெருமார்கால் அல்லேன் எனலாமே.
ஆரூரெம்பெருமாக்கால் அல்லேன் எனலாமே.
ஆரூரன் எம் பெருமார்கால் அல்லேன் எனலாமே.
சுந்தர பெருமானுக்கு அடியவர்களுக்கும் வாணன் என்ற பூதகணங்களின் தலைவனாக விளங்குகின்ற அடியவர் மூலம் சிவபெருமான் அந்த வெள்ளானை அனுப்பித்து அந்த நிலையிலே முத்திப்பதியமாக பாடி அருளிய தானனை முன்படைத்தான் அதறிந்து தன் பொன்னடிக்கே நானென பாடலந்தோ, நான் என்ன பெருசாக பாடு பாடிட்டேன், அதுக்குள்ளே யானை அனுப்பிச்சிட்டே சாமி என்பது போல அற்புதமான அந்த பதிகம் முதலில் சற்று வருத்தத்தோடு ஆரம்பித்து மகிழ்ச்சியில் நிறைவு செய்கின்ற முத்திப்பதிகம். அந்த நிலையிலே அந்த பாடலுடைய முதல் பணுவலை பஞ்சமம் பண்ணிலே பாடி தொடர்ந்து இரண்டாம் காலத்தில் பாடி நிறைவு செய்ய அன்போடு வேண்டுகிறேன். தென்னாடுடைய சிவனே போற்றி.
இறைவா போற்றி.
திருச்சிற்றம்பலம். தான் என்னை முன் படைத்தான் அது அறிந்து தன் பொன்னடிக்கே.
நான் என்ன பாடலந்தோ
நாயினேனை பொருள்படுத்து வானிலை வந்தது கொள்ள மத்த யானை அருள் புரிந்து ஊனுயிர் வேறு செய்தான்
நொடித்தான் மலை உத்தமனே.
ஆணை உரித்த பகை அடியேனொடு மீள கொலோ ஊனை உயிர் வெருட்டி ஒல்லி யானை நினைத்திருந்தே.
வானை மதி தமரர் பலம் செய்தனை ஏற வைக்க ஆனை அருள் புரிந்தான் நொடித்தான் மலை உத்தமனே.
வாழ்வை உகந்தனே மந்திரம் ஒன்றறியேன் மன வாழ்க்கை மகிழ்ந்தடியேன் சுந்தர வேடங்களால் துதி செய்யும் தொண்டனினை.
சுந்தரமால் விசும்பில் அழகானை அருள் புரிந்த சுந்தரமே நெஞ்சமே நொடித்தான் மலை உத்தமனே.
வாழ்வை புகந்த நெஞ்சே மடவார்த்தங்கள் வல்வினை பட்டே ஆழ முகந்த என்னை அது மாற்றி அமரரெல்லாம்
சூழ அருள் புரிந்து தொண்டனேன் பரமல்லதொரு வேழம் அருள் புரிந்தான் நொடித்தான் மலை உத்தமனே.
மண்ணுலகில் மண்ணுலகில் பிறந்து நம்மை வாழ்த்தும் வழியடியார் பொன்னுலகம் பெறுதல் தொண்டனே நின்று கண்டொழிந்தே.
பிறந்து உலகத்தவர்கள் விரும்ப வெள்ளை யானையின் மேல் என் உடல் காட்டுவித்தான் நொடித்தான் மலை உத்தமனே.
அஞ்சினை ஒன்று நின்று அலர் கொண்டடி சேர்வரியா அஞ்சனையின் மனமே வைகிவானன் நாட முன்னே.
தொஞ்சுதல் மாற்றுவித்து தொண்டனே வரமல்லதொரு வெஞ்சின ஆணை தந்தான் நொடித்தான் மலை உத்தமனே.
நிலைகட விண்ணதிர நிலமெங்கும் அதிர்ந்த மலையிட யானை எழி வரியே வருவேன் எதிரே.
அலைகடல் அரையன் அலர் கொண்டு முன் வந்திரஞ்ச உலையணையாத வண்ணம் நொடித்தான் மலை உத்தமனே.
அறவொளியாக மங்கள் அறிவாரறி தோத்திரங்கள் விரவிய வேத ஒளி விண்ணெல்லாம் வந்து எதிர் திசைப்ப.
பரமலிவாணன் வந்து ஒளி தந்தன கேறுவதோ சிரமலி யானை தந்தான் நொடித்தான் மலை உத்தமனே.
இந்திரன் மால் பிரமன் எழிலார் மிகு தேவரெல்லாம் வந்தெதிர்கொள்ள என்னை மத்த யானை அருள் புரிந்து.
மந்திரமா முனிவர் இவர் யார் என எம்பெருமான் நந்தமர் ஊரன் என்றான் நொடித்தான் மலை உத்தமனே.
ஊழிதோர் ஊழி முற்றும் உயர் பொன்னொடி தான் மலையை சூழிசையின் கரம்பின் சுவை நாவல ஊரன் சொன்ன.
ஏழிசையின் தமிழால் இசைந்தேத்திய பத்தினையும் ஆழி கடலறையான் அஞ்சையப்பர்க்கு அறிவிப்பதே.
ஆழி
கடலறையான் அஞ்சையப்பர்க்கு அறிவிப்பதே. அப்பர்க்கு அறிவிப்பதே.
யாத்திரை நோக்கி செல்வதனால நிறைய அடியார்கள் கள்ளக்குறிச்சி, நெய்வேலி, பட்டுக்கோட்டை இப்படி பல திருவூர்களிலிருந்து அடியார்கள் அந்த யாத்திரையாக செல்கிறோம். அந்த யாத்திரை பத்து பார்த்திங்கன்னா பத்து பணுவல்கள் இருக்கும். பத்து ஊருக்காரங்க ஒன்றா யாத்திரை செல்வது போல் ஒவ்வொரு ஊருக்காரங்களும் தன்னை எப்படியெல்லாம் இறைவன் ஆட்கொண்டார், இனிமேல் போவோம் பொய்விட்டு உடையான் கடல் புகவே என்பது போல் ஒவ்வொரு ஊர்க்காரங்களும் த தன்னுடைய அனுபவத்தை சொல்வது போல் அந்த பாடல் இருக்கும். அதனால் அந்த திருவாசகத்தில் யாத்திரை பத்து இப்பொழுது மாணிக்கவாசகர் யாத்திரை பத்து ஐயா ஓதுவார் ஐயா இரண்டு வரி படிக்க நாம் இரண்டு வரி படித்தருள்வாறு கேட்டுக்கொள்கிறேன். பயணம் வந்து சிவபெருமானை அடைகின்ற யாத்திரையாக நாம் கைலாயம் செல்வது போல இந்த பாடலை இணைந்து உருக வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த பாடலை படிக்கும்போது திருவாசகம் நெருப்பாக நினைத்து கொண்டு அதிலே நாம் வந்து மெழுகாக அதிலே விழுந்து உருக வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நெருப்பில் விழுகும் மெழுகாக பாடி அருளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
திருச்சிற்றம்பலம்.
ம்.
பூவார் சென்னி மன்னனின் புயங்க பெருமான் சிறியோமை.
ஓவாதுள்ளம் கலந்துணர்வாய் உருக்கும் வெள்ள கருணையினால்
உருக்கும் வெள்ள கருணையினால்
ஆவா என்ன பட்டன்பாய் ஆட்பட்டீர் வந்து பொறுப்படுமின்.
போவோம் காலம் வந்தது கான் பொய்வே துடையான் கழல் புகவே.
பொய்வித்துடையான் கழல்
புகவே வேண்டாம் புலன்களின் நீர் புயங்க பெருமான் பூங்கழல்கள்.
மிகவே நினைமின் மிக்க எல்லாம் வேண்டா போக விடுமின்கள்.
நகவே ஞால துள் புகுந்து நாயே அணைய நமையாண்ட.
தகவே உடையான் தனை சார தளராதிருப்பார் தாம் தாமே.
தாமே தமக்கு சுற்றமும் தாமே தமக்கு விதிவகையும்.
ஆம் யார் எமதார் பாசம் மாம் என்ன மாயம் இவை போக.
கோமான் பண்டை தொண்டரொடும் அவன் குறிப்பே குறி கொண்டு
ஓமாராமின் பொய் நீக்கி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே.
அடியாரானீரெல்லீரும் அகல விடுமின் விளையாட்டை.
கடிசேரடியே வந்தடைந்து கடை கொண்டு இருமின் திருக்குறிப்பை.
செடி சேருடலை சிதையாது எத்துக்கெங்கள் சிவலோகா.
மே புயங்கந்தன் பூவார்
விடுமின் வெகுளி வேட்கை நோய் மிகவோர் காலம் இனி இல்லை.
உடையானடிக்கு பெரும் சாத்தோடு உடன் போவதற்கே ஒரு படுமில்.
அடைவோம் நாம் போய் சிவபுரத்துள் அணியார் கதவது அடையாமே.
உடைபட்டுருகி போற்றுவோம் புயங்கன் ஆழ்வான் புகழ்களையே.
புகழ்மின் தொழுமின் பூப்புனை மின் புயங்கன் தாளே புந்தி வைத்திட்டே.
இகழ்மின் எல்லா அல்லலையும் இனி ஓரிடையூர் அடையாமே.
திகழும் சீரார் சிவபுரத்து சென்று சிவன் தாள் வணங்கினாம்.
நிகழும் அடியார் முன் சென்று நெஞ்சம் உருகி நிற்போமே.
நிற்பார் நிற்க நில்லா உலகில் நில்லோம் இனி நாம் செல்வோமே.
பொற்பால் ஒப்பாம் திருமேனி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே.
நிற்பீரெல்லாம் தாழாதே நிற்கும் பரிசே ஒரு படுமின்.
பிறப்பால் நின்று பேழ்கணித்தார் பெறுதற்கரிய பெருமானே.
பெருமான் பேரானந்தத்து பிரியாதிருக்க பெற்றீர்கால்.
அருமாலுற்று பின்னை நீர் அம்மா அழுங்கி அரற்றாதே.
திருமாமணி சேர் திருக்கதவம் திறந்த போதே சிவபுரத்து.
திருமாலரியா திருப்புயங்கள் திருத்தால் சென்று சேர்வோமே.
சேர கருதி சிந்தனையை திருந்த வைத்து சிந்திமின்.
போரில் பொழியும் வேல் கண்ணால் பங்கன் புயங்கன் அருளமுதம்.
ஆர பருகி ஆராத ஆர்வம் கூற அழுந்துவீர்.
போரா புரிமின் சிவன் கழற்கே பொய்யில் கிடந்து புரளாதே.
புரள்வார் தொழுவார் புகழ்வாராய் இன்றே வந்தால் ஆகாதீர்.
மருள்வீர் பின்னை மதிப்பாரார் மதியுள் கலங்கி மயங்குவீர்.
தெருள்வீராகில் இது செய்மின் சிவலோக கோன் திருப்புயங்கள்.
அருளார் பெறுவார் அகலிடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே.
பெறுவார் அகலிடத்தே
அந்தோ அந்தோ அந்தோவே.
அந்தோ அந்தோ அந்தோவே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நெருப்பில் விழுகின்ற மெழுகு போல் உருகினோம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.